காவிரி நதிநீர் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கின் இறுதி விசாரணையில் தமிழகம் இன்று முதல் தனது வாதத்தை தொடங்க உள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதி, தற்போது காவிரி வழக்குல உச்சநீதிமன்றம் சார்பில் இன்னைக்கு என்ன மாதிரியான வாதங்கள் முன்வைக்கப்பட இருக்கு?
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம் அளித்த இறுதி தீர்ப்பை எதிர்த்து தமிழகம், கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்கள் மனு தாக்கல் செய்திருந்தன. அந்த மனு மீதான இறுதி விசாரணையானது உச்சநீதிமன்றத்தில் கடந்த பதினோராம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த மனுவினுடைய விசாரணையானது நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான அமிதவரா, ஏ எம் கன்வில்கர் ஆகியோர் ஆகிய மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த பத்து நாட்களாக கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களினுடைய வாதங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இன்று முதல் தமிழகம் தனது வாதத்தினை எடுத்து வைக்க இருக்கிறது. தமிழக அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சேகர் நாப்டே தனது வாதத்தை எடுத்து வைக்க இருக்கிறார். அதற்கு அதற்கு அடுத்தபடியாக காவிரி வழக்கில் தமிழகத்திற்கு ஆரம்பம் முதலே, அதாவது நடுவர் மன்றம் முதலே ஆஜராகி வரக்கூடிய உமாபதி அவர்களும் இந்த வழக்கில் ஆஜராக இருக்கிறார். மேலும் வழக்கறிஞர் பரமசிவம் அவர்களும் இந்த வழக்கில் பணியாற்ற இருக்கிறார். இந்த தமிழக அரசினுடைய இன்றைய தொடங்கும் வாதத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்கள் தங்களது வாதத்தின் பொழுது தமிழக அரசின் மீது, தமிழக மாநிலத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தின. தமிழகம் பல்வேறு தமிழகம் அதாவது எந்த வகையிலும் தண்ணீரை சிறப்பான முறையில் பயன்படுத்துவதில்லை, தமிழகத்தில் நிலத்தடி நீர் அதிக அளவில் இருக்கிறது, அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் தேவைக்கு அதிகமான அளவிலேயே தண்ணீர் இருக்கிறது போன்ற குற்றச்சாட்டுகளை தமிழகத்தின் மீது முன்வைத்தன. அதற்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் தமிழகம் இன்று தனது வாதத்தை முன்வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நடுவர் மன்றத்தில் என்ன விதம் விதமான வாதங்களை எல்லாம் தமிழக அரசு முன்வைத்ததோ அதை முன்வைத்தே இன்றைய வாதங்கள் இருக்கும். அது மட்டுமில்லாமல் கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களுக்கு பதிலளிக்கும் வகையிலும் தமிழகத்தினுடைய இன்றைய வாதம் அமையும் என எதிர்பார்க்கலாம். மொத்தம் தமிழக அரசு இன்று வாதத்தை தொடங்கினாலும் தமிழக அரசினுடைய வாதமானது சுமார் ஐந்து முதல் ஆறு தினங்களுக்கு நடைபெறும் என நாம் எதிர்பார்க்கலாம். திவ்யா.
உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி மதி.